இந்த வரவு செலவு திட்டம் ஒரு கொள்ளை. மீண்டும் 49.3. பிரதமர் பிரான்சுவா பெய்ரு இன்று புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தார். 40 பில்லியன் யூரோக்களை சேமிப்பது எனும் இமாலய இலக்கை நோக்கி அவரது வரவு செலவு திட்டம் இருந்தது. பலதரப்பட்ட வழிகளில் இந்த சேமிப்பு சாத்தியமாகும் என பிரதமர் அறிவித்தார். உடனடியாகவே இந்த வாசிப்பு எதிர்க்கட்சிகளை கொந்தளிக்கச் செய்தது. குழுவாக இணைந்து செயற்படும் கொள்ளை போன்று பிரதமரிடம் திட்டங்கள் இருந்தது என தீவிர இடதுசாரிகள் கொந்தளித்துள்ளனர். பெய்ரூ அரசாங்கத்தை விட்டு வெளியேற வேண்டும் என LFI கட்சித் தலைவர் ஜான்லுக் மேலான்ஷான் தெரிவித்துள்ளார். அழிவு மற்றும் அநீதியை இனி ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மக்ரோனின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது அவசரம் எனவும் அவர் குறிப்பிட்டார். பிரெஞ்சு மக்களுக்கான அனைத்து சிவப்பு கோடுகளையும் பெய்ரூவின் திட்டம் கடக்கிறது. மக்களிடம் இறுதியாக உள்ள இரத்தத்தையும் கண்ணீரையும் உறிஞ்சும் திட்டம் இது என ரிப்பப்ளிக்கன் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எரிக் சியோட்டி தெரிவித்துள்ளார். சோசலிச கட்சித் தலைவர் பாரிஸ் வலோட் தெரிவிக்கையில், இது மிருகத்தனமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது, கொஞ்சம் இருப்பவர்களிடம் அதிகம் கேட்பதும் அதிகம் இருப்பவர்களிடம் கொஞ்சம் கேட்பதும் முறையற்றது, இது ஏற்றுக்கொள்ள முடியாத பட்ஜெட் என தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற பிரதமர் 43 அரசியலமைப்பை பயன்படுத்தினால் வாக்கெடுப்பின்றிய நிறைவேற்ற சட்டம், நாங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவோம் என LFI கட்சியினர் தெரிவித்துள்ளனர்.